அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்குறது 10வது வகுப்பு. ஃபெதர் ஸ்டிச் பார்த்தோம் நேற்று கிளாஸில். ஃபெதர் ஸ்டிச்லேயே 5 டைப் பார்த்தோம். அதுக்கப்புறம் சோட்டி ஸ்டிச்சு, அப்புறம் ஹனிகாம் ஸ்டிச்சு, பைனாப்பிள் ஸ்டிச் இதெல்லாமே பார்த்தோம். ஜஸ்ட் ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ ஒரு பைப்பிங் த்ரெட், இந்த மாதிரி பைப்பிங் த்ரெட் எடுத்திருக்கேன். இதை சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த லென்த்துக்கு இவ்வளோ தூரம் கட் பண்ணால் போதும். இப்போ லோடிங் ஸ்டிச் எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். லைட்டாக கம் போட்டுக்கோங்க. பிகினராக இருக்கும்போது கம்மு போட்டு பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இந்த பீஸை ஸ்ட்ரைட்டாக வச்சு கம் வச்சு ஒட்டிடுங்க. இதிலே வந்து பா நெக்கு, you நெக்லையும் பண்ணலாம். ஃபஸ்ட்டு காயட்டும். இந்த பைப்பிங் த்ரெட்லேயே பார்த்தோம் அப்படின்னா you neck, அதே மாதிரி மேங்கோ ஷேப்பு, இது எல்லாமே பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து கம் ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டு அதுக்கு மேலே பைப்பிங் த்ரெட் ஒட்டிக்கலாம். அடுத்து ஒரு லைன் போட்டிருக்கேன். இது வந்து பீட்ஸ்லேயே லோடிங் ஸ்டிச் பார்க்குறது. ஃபஸ்ட்டு வந்து பைப்பிங் த்ரெட்டெல்லாம் ஸ்ட்ரைட் லைனில் ஒட்டிட்டு காய விட்டோம் அப்படின்னா நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ லோடிங் ஸ்டிச்லேயே பார்த்தோம் அப்படின்னா பா ஷேப்பு அது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். இதில் பா ஷேப்பில் கரெக்டாக தனித்தனி பீஸாக கட் பண்ணி ஒட்டிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்துக்கும் வந்து நைலான் த்ரெட்டில் நம்பர் 23 நீடில் ஜிக்ஜாக் போட்டுக்கிறேன். அந்த பைப்பிங் த்ரெட்டை ஃபுல்லாக அந்த பிசரெல்லாம் சேர்த்து வச்சு ஜிக்ஜாக் போட்டுக்கலாம். இப்போ த்ரெட்டு லோடிங் ஸ்டிச் பார்க்கலாம். இப்போ நான் வந்து சில்க் த்ரெட் எடுத்திருக்கேன். இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். டபுள் த்ரெட்டாக எடுத்திருக்கேன். நல்லா கிராஸாக கொடுங்க. பைப்பிங் த்ரெட்டு கிராஸாக கொடுத்து அங்கே ஒரு குட்டி ஸ்டிச்சு கொடுத்துட்டு மேலே போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு குட்டி ஸ்டிச்சு, கீழே வந்து ஒரு குட்டி ஸ்டிச் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மேலே போயிட்டு இந்த குட்டி ஸ்டிச்சு. ஃபஸ்ட்டு கொடுக்குற கிராஸ் தான். அப்படியே அந்த கிராஸ் மாறாமல் நெருக்கமாக கொடுக்கணும். மேலேயும் குட்டி ஸ்டிச்சு, கீழேயும் குட்டி ஸ்டிச்சு, நம்ம நடுவில் வந்து லாங் ஸ்டிச்சு. அந்த பைப்பிங் த்ரெட்டை ஃபுல்லாக கவர் பண்ணணும். அப்போ தான் அதை எம்போஸ்ட்டாக பார்க்க அழகாக இருக்கும். பைப்பிங் த்ரெட்டை தாண்டி போயிட்டீங்க அப்படின்னா ஃபினிஷிங் வேறு மாதிரி இருக்கும். இதே மாதிரி தான் அந்த கிராஸாக அப்படியே கொடுத்து முடிச்சிடலாம். இப்போ மேலே பாருங்கள், அந்த ஒயிட் கலரில் தெரியுது பாருங்களேன், கவர் பண்ணலை. இப்போ நம்ம ஃபுல்லாக முடிச்சுட்டு மேலே வரும்போது அப்படியே நம்ம சுற்றி செயின் ஸ்டிச்சு கொடுத்து அப்படியே முடிச்சிடலாம். இது வந்து லோடிங் ஸ்டிச் கொடுக்கும்போது நல்லாயிருக்கும், பார்க்க எம்போஸ்ட்டாக தெரியும். கொடுக்கும்போது டைம் எடுக்கும், ஆனால் நல்லாயிருக்கும். த்ரெட் ஒர்க்கு ஃபஸ்ட்டு ஸ்லோவாக பண்ணுங்கள். பொறுமையாக பண்ணீங்க அப்படின்னா அடுத்தடுத்து போடும்போது ஸ்பீடு வந்துடும், ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ சாம்பிளுக்கு வந்து யூனிக்கில் ட்ரை பண்ணலாம். யூனிக்கில் வந்து டபுள் கலராக எடுத்திருக்கேன். இதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு கொடுக்குற கிராஸ் தான். மேலேயும் குட்டி ஸ்டிச்சு, அந்த பைப்பிங் த்ரெட்டை அந்த சைடு மேலேயும் குட்டி ஸ்டிச்சு அப்படியே சுற்றி அப்படியே கவர் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு கொடுக்குற கிராஸ் தான் அப்படியே மாறாமல் அந்த யூனிக்கில் அப்படியே நம்ம கொடுத்துக்கிட்டு அந்த கிராஸ் மாறாமல் கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த பைப்பிங் த்ரெட் ரொம்ப அழகாக இருக்கும்.
ஃபுல்லாக அப்படியே முடிச்சு நீங்கள் எந்த நாட் போடாமல் என்ன பண்ணணும் அப்படின்னா சுற்றி வந்து செயின் ஸ்டிச் கொடுத்துருங்க. ஒரு லைன் செயின் ஸ்டிச் கொடுத்தா தான் பார்க்க அழகாக இருக்கும். அந்த ஷார்ப்லாம் கரெக்டாக கொண்டு வந்துருங்க. இப்போ எண்டு not போட்டு முடிச்சிடலாம். இப்போ இதுலேயே வந்து இப்போ இதில் ஜரியில் ஒரு லைன் அவுட்லைன் கொடுத்துருக்கலாம், இல்லைனா பீட்ஸ் ஒர்க் கொடுக்கலாம். நான் வந்து ஜரி த்ரெட்டில் அவுட்லைன் கொடுத்து முடிச்சிருக்கேன். அடுத்து வந்து மேங்கோ ஷேப்பில் ட்ரை பண்ணலாம். இப்போ பைப்பிங் த்ரெட்டை இங்கேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். நம்ம வந்து கிராஸாக அப்படியே ஸ்டிச்சு கொடுக்கலாம். மேலே ஒரு குட்டி ஸ்டிச்சு, பைப்பிங் த்ரெட்டை கிராஸாக கொண்டு வந்து கீழே ஒரு குட்டி ஸ்டிச்சு, அந்த த்ரெட்லேயே வந்து கிராஸ் மாறாமல் அப்படியே கொண்டு வரணும். அப்போ தான் அழகாக இருக்கும். அப்படியே அந்த ஷேப்பு கரெக்டாக கிடைக்கும். ஏன்னா நம்ம பைப்பிங் த்ரெட்டை கவர் பண்ணி தான் போடணும். அதை விட்டு தாண்டி போட்டோம் அப்படின்னா ஷேப்பு வந்து மாறிடும். இப்படி நான் ஃபுல்லாக அந்த மேங்கோ ஷேப்பில் போட்டு காட்டிடுறேன். ஃபுல்லாக முடிச்சுட்டு பாருங்கள். இந்த டிசைன் வந்து பார்க்குறதுக்கு எம்போஸ்டாக தெரியும். சிம்பிள் டிசைனாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பிகினருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் ஸ்டார்டிங்கில் பண்ணுறீங்க அப்படின்னா சின்ன சின்ன மோட்டிவ் டிசைனாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஈஸியாக வந்துடும், ஸ்பீடு ஒர்க்கும் வந்துடும். இப்போ இந்த வளைவில் வரும்போது அந்த வளைவு மாறாமல் அந்த இடத்துல கரெக்டாக கொண்டு வாங்க. அந்த வளைவு வந்து கரெக்டாக வரும். பைப்பிங் த்ரெட்டை கவர் பண்ணி தான் போடணும். பைப்பிங் த்ரெட்டை தாண்டி போயிடாதீங்க. ஏன்னா நிறைய பேர் நம்மள ஏரியாமலே மிஸ்டேக் பண்ணுவோம். அந்த மிஸ்டேக் பண்ணும்போது நம்ம வந்து அந்த பைப்பிங் த்ரெட்டை கரெக்டாக கொண்டு வரணும். இப்போ சுற்றி வந்து செயின் ஸ்டிச் வந்து போட்டு முடிச்சாச்சு. இப்போ இதை சுற்றி வந்து பீட்ஸ் ஒர்க் கொடுத்துக்கலாம். சுகர் பீட் கொடுத்தீங்க அப்படின்னா அழகாக இருக்கும். கிராண்டாக வேணும்னா பீட்ஸ் ஒர்க் கொடுக்கலாம். சிம்பிளாக வேணும் அப்படின்னா வெறும் த்ரெட் ஒர்க், ஜரி த்ரெட்லேயே அவுட்லைன் போட்டு கொடுத்தோம் அப்படின்னா அதுவும் அழகாக இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதை சுற்றி வந்து பீட்ஸ் ஒர்க் கொடுத்து முடிச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பாசேப்புக்கு ட்ரை பண்ணலாம். த்ரெட்டு வந்து பாசேப்பில் ஓட்டியிருக்கோம். இது நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நான் சில்க் த்ரெட் வந்து எடுத்திருக்கேன். இங்கே ஒரு பேக் ஸ்டிச் போட்டு எப்போவுமே ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு பேக் ஸ்டிச் ஒன்று போட்டுக்கோங்க கிராஸாக. எப்போவுமே பாசேப்பில் ட்ரை பண்ணும்போது நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா ஒன் சைடு போட்டு முடிச்சுட்டு என் நாட் போட்டு முடிச்சிருங்க. அப்போ தான் இந்த மாதிரி சிம்பிள் சின்ன சின்ன பா நெக்கு, you neck இந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது பெரிய நெக்கில் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் சின்ன சின்னதாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒன் சைடு மட்டும் கிராஸாக அதே மாதிரி தான் அந்த பைப்பிங் த்ரெட்டை கவர் பண்ணி இதில் வந்து எண்டு not போட்டு முடிச்சிருங்க. அடுத்து வந்து இந்த சைடு பா ஒட்டியிருக்கோம், இந்த சைடு வந்து த்ரெட்டு ஒட்டியிருக்கோம் இல்லையா, அதே மாதிரி ஃபுல்லாக கிராஸாக கொடுத்து நம்ம ஃபஸ்ட்டு கொடுத்த மாதிரியே தான் அப்படியே ஃபுல்லாக முடிச்சிருங்க.
ரெண்டு பக்கம் முடிச்சாச்சு. இப்போ இந்த இடத்துல வந்து ஏதாவது ஒரு ஒன் சைடு மட்டும் போட்டு முடிக்கணும். இந்த மாதிரி தான் பெரிய பா நெக்கில் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் பண்ணணும். நம்ம இங்கே லெஃப்ட்லேருந்து ரைட் சைடு போகக்கூடாது. ரெண்டு பக்கம் தனித்தனியாக பண்ணி முடித்த பிறகு தான் இந்த கீழே இருக்க த்ரெட்டில் வந்து ஏதாவது ஒரு ஒன் சைடு வந்து போட்டு முடிக்கணும். இதுதான் பாசிப் வந்து போடுற மெத்தடு. இதே மாதிரி பைப்பிங் த்ரெட்டில் இந்த கிராஸாக வந்து சில்க் த்ரெட்டில் வந்து போட்டு முடிச்சிடலாம். அப்படியே சுற்றி வந்து செயின் ஸ்டிச் வந்து கொடுத்து முடிச்சிருங்க. அப்போ தான் அந்த ஷார்ப்னஸ்லாம் கரெக்டாக வரணும். குட்டி ஸ்டிச் போட்டு டேர்ன் பண்ணிங்க அப்படின்னா அந்த ஷார்ப்லாம் கரெக்டாக வந்துடும். அதுக்கப்புறம் சுற்றி வந்து ஜரி த்ரெட்டில் அவுட்லைனு கொடுக்கலாம். இப்போ நான் பீட்ஸ் ஒர்க் கொடுத்துருக்கேன்.
இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நான் பைப்பிங் த்ரெட் ஓட்டியிருக்கேன். ஆல்ரெடி வந்து நான் இப்போ நைலான் த்ரெட்டில் ஜிக்ஜாக் போட்டிருக்கேன். இப்போ வந்து பீட்ஸ் லோடிங் ஸ்டிச் தான் பார்க்க போகிறோம். இப்போ நைலான் த்ரெட் எடுத்திருக்கேன். நம்பர் 23 நீடில் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு 6 பீடு கிட்ட சுகர் பீடு எடுத்திருக்கேன். இதை நீங்கள் அப்படியே லூப்புக்குள்ளே விட்டு கிராஸாக நம்ம த்ரெட்டில் கொடுக்குற மாதிரி தான் கீழே ஒரு குட்டி ஸ்டிச் கொடுத்துட்டு இந்த த்ரெட்டை மேலே கொண்டு போய் ஒரு குட்டி ஸ்டிச் மேலேருந்து தான் லோட் பண்ணணும், கீழேருந்து லோட் பண்ணக்கூடாது. அப்போ வந்து அந்த ஷேப் வந்து கரெக்டாக இருக்காது. இப்போ ஃபஸ்ட்டு கொடுத்தோம்னா 6 பீடு, அதே மாதிரி சேமாக 6 பீடு கொடுத்து அதே மாதிரி எடுக்கணும். மேலே வந்து மேலே குட்டி ஸ்டிச்சு கொடுத்து தான் லோட் பண்ணணும். இதே மாதிரி 6 பீடு ஒரே மாதிரி எடுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து பைப்பிங் த்ரெட்டை கவர் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பீடு எடுத்து பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு 5 பீடு எடுத்து பாருங்கள். அது சரியாக வரல அப்படின்னா ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பீடு எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் பைப்பிங் த்ரெட்டில் ஒரு 6 பீடு எடுத்து பண்ணிங்க அப்படின்னா நல்லா பார்க்க நல்லா திக்காக இருக்கும். அப்படியே கிராஸ் மாறாமல் அப்படியே கொடுத்துக்கிட்டே வரலாம். இது ஒரு சிங்கிள் லைன் கொடுத்தாலே ரொம்ப அழகாக இருக்கும். இதெல்லாம் நெக் டிசைனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
இது சிங்கிள் லைன் வந்து நெக் டிசைனுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா கிராண்டாக இருக்கும். அந்த அதே மாதிரி இந்த ஒட்டியிருக்க பைப்பிங் த்ரெட்டுக்கு ஃபுல்லாக அதே மாதிரி கிராஸ் மாறாமல் அந்த பீட் வந்து கொடுத்து முடிச்சிடலாம். லாஸ்ட்டாக வந்து என்ன நாட் போட்டு முடிச்சிருக்கேன். சுற்றி அவுட்லைனில் ஜரி த்ரெட்டில் பேசிக்காக வந்து செயின் ஸ்டிச் வந்து போட்டு முடிச்சிருக்கேன். உள்ளே நம்ம பீட்ஸ் ஒர்க் கொடுத்துட்டோம் அப்படின்னா அவுட்லைனில் வந்து த்ரெட் ஒர்க் கொடுத்தா தான் பார்க்க லுக்காக இருக்கும். இதே மாதிரி டபுள் லேயரில் வந்து நான் கொடுத்து முடிச்சிருக்கேன். இப்போ எண்டு not போட்டு முடிச்சிடலாம். சாம்பிளுக்கு வந்து நான் யூனெக்கில் வந்து த்ரெட் ஒர்க் ஒட்டியிருக்கேன். இதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு கொடுக்குற கிராஸ் மாறாமல் நம்ம வந்து பீட்ஸ் 6 பீடு எடுத்திருக்கோம். அதே மாதிரி சேமாக அந்த நெக்கை சுற்றி அப்படியே கொடுத்துக்கிட்டே வரலாம். அப்படியே லாஸ்ட்டாக வந்து எண்டு not வந்து பிடிச்சி போட்டு முடிச்சிடலாம். இதில் வந்து சின்ன யூனெக்கில் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். இதே வந்து நீங்கள் பெரிய யூனெக்கில் பண்ணும்போது நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். இது வந்து ஜஸ்ட் ஒரு சாம்பிளுக்கு இந்த யூனெக் வந்து நான் ட்ரை பண்ணியிருக்கேன். இதில் வந்து சுற்றி வந்து ஜரி த்ரெட்டில் அவுட்லைன் நம்ம ஸ்ட்ரைட் லைனில் போட்டோம்னா அதே மாதிரி ஜரி த்ரெட்டில் அவுட்லைன் கொடுத்துட்டோம் அப்படின்னா அழகாக இருக்கும். டபுள் லேயராக கொடுங்க, பார்க்க நல்லா லுக்காக தெரியும்.
இது வந்து beadsloadingstitch, அதே மாதிரி சேமாக இது வந்து த்ரெட் பைப்பிங் லோடிங் ஸ்டிச்சு. இது யூ நெக்கில் பைப்பிங் த்ரெட் பண்ணியிருக்கோம். இப்போ 2 லைன் போட்டிருக்கேன். இதில் வந்து பாயிண்ட் வச்சுருக்கேன் 1 சென்டிமீட்டருக்கு. 2 லைனுக்கு வந்து ஜரி த்ரெட்டில் அவுட்லைன் கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பட்டர்ஃப்ளை ஸ்டிச்சு. ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா கிராஸ் அந்த பாயிண்ட் கொடுத்துருக்கோம் இல்லையா, 1 சென்டிமீட்டர். இப்போ இங்கே வரும்போது இந்த ஏரோ மார்க் போட்ட மாதிரி நீங்கள் ஸ்டிச்சு போட்டிங்கன்னா அழகாக வரும். மேலே மேலே வரும். கீழே வரும்போது லாங் ஸ்டிச்சு, அந்த செயின் ஸ்டிச் மேலே ஒரு குட்டி ஸ்டிச். மேலே வரும்போது லாங் ஸ்டிச்சு, அந்த செயின் ஸ்டிச் மேலே ஒரு குட்டி ஸ்டிச். அப்படியே மாற்றி மாற்றி கொடுத்துக்கிட்டு வரணும். த்ரெட்டு மேலே மேலே வரும், அப்படியே ரொட்டேட் ஆகி வரும். ரெண்டு பக்கமும் சரிசமமாக வரும் ஸ்டிச்சு. இந்த ஸ்டிச்சுக்கு பேர் பட்டர்ஃப்ளை ஸ்டிச்சு. அழகாக இருக்கும். சிம்பிள் நெக் டிசைனாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பாயிண்ட் முடியிற வரை அப்படியே போட்டு முடிச்சிடலாம்.
கண்டினியூ பண்ணி இங்கிட்டு போயிருங்க. எண்டு not போடாமல் இப்படி போயிருங்க.
நான் போட்ட மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு புரிகிற மாதிரி ஈஸியாக தான் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. எனி டவுட்னாலும் எனக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு டவுட் வந்து நான் கிளியர் பண்ணிடுறேன். ஹூக்கோட டேரக்ஷன் மட்டும் கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டிச்சு அழகாக வரும். பேசிக் வந்து செயின் ஸ்டிச்சு தான். நம்ம நீடில் குத்தும்போது கீழே நூலை சுற்றுறோம், மேலே எடுக்கும்போது லெஃப்ட்டு ரைட்டு. நம்ம மேலே போகும்போது ஊக்கோட டேரக்ஷன் மேலே போகணும், கீழே வரும்போது ஊக்கோட டேரக்ஷன் கீழே வரணும். அதே மாதிரி தான் ஊக்கோட டேரக்ஷனை கரெக்டாக பார்த்தோம் அப்படின்னா ஸ்டிச்சு ஒன்று போல் அழகாக வரும். ஊக்கை மட்டும் ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டே வாங்க. கண்ணை மூடிட்டு நீங்கள் அழகாக அந்த செயின் ஸ்டிச் வந்து அழகாக போட்டுருவீங்க. ஸ்பீட் ஒர்க்கும் வந்துடும்.
பட்டர்ஃப்ளை ஸ்டிச்சு இதில் பார்த்தோம் அப்படின்னா இதில் அவுட்லைன் வந்து கொடுக்கலாம்.
அவுட்லைனில் வந்து நான் ஜரி த்ரெட்டில் செயின் ஸ்டிச் தான் பேசிக்காக சிம்பிளாக கொடுக்குறேன். இன்னும் நல்லா கிராண்டாக வேணும் அப்படின்னா பீட்ஸ் ஒர்க் கொடுக்கலாம். இப்போ ஒவ்வொருக்கும் எண்டு not போட்டு முடிச்சிடலாம். அதே மாதிரி இந்த லைனுக்கும் செயின் ஸ்டிச் போட்டு எண்டு not போட்டு முடிச்சிடலாம். இடையில இந்த கேப் இருக்குல்ல, இதில் வந்து நம்ம பீட்ஸ்லேயே வந்து லூப் லாக் கொடுக்கலாம். இப்போ ஒரே ஒரு பெரிய பீடு எடுத்திருக்கேன், ரவுண்டு பீடு எடுத்திருக்கேன். இதை அப்படியே உள்ளே விட்டு அந்த லூப்பை வந்து பீடுக்குள்ளே விட்டு கீழே த்ரெட்டை பிடிச்சி இழுத்துட்டோம் அப்படின்னா லாக் ஆயிரும். இதே மாதிரி இன்னொரு வாட்டி சொல்லி காமிக்கிறேன். ஒரு லூப் எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு ரவுண்டு பீடு எடுத்து ஒரு பேசிக்காக செயின் ஸ்டிச் எடுத்துட்டு அந்த லூப்பை வந்து அப்படியே லாக் போட்டுருங்க. பீடுக்குள்ளே விட்டு கீழே த்ரெட்டை பிடிச்சி இழுத்துட்டோம் அப்படின்னா லாக் விழுந்துடும். இதே மாதிரி எல்லாத்துக்கும் போட்டு முடிச்சிடலாம். அழகாக இருக்கும். இதிலே வந்து இங்கே ஸ்டோன் கூட ஒட்டலாம். நான் வந்து பீட்ஸ் கொடுத்துருக்கேன். இது வந்து பட்டர்ஃப்ளை ஸ்டிச்.
இந்த ஸ்டிச்லாம் நெக்கில் நீங்கள் கொடுக்கலாம், அழகாக இருக்கும். இதே நீங்கள் சில்க் த்ரெட்லேயும் பண்ணலாம், ரொம்ப பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து beads loading stitch, thread loading stitch, இதிலே வந்து மேங்கோ ஷேப்பு, பா நெக்கு, you neck எல்லாமே ட்ரை பண்ணியிருக்கோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து double colour loading stitch. Piping thread வந்து டபுளாக எடுத்து நான் ஒட்டிட்டு நைலான் த்ரெட்டில் வந்து ஜிக் ஜாக் போட்டிருக்கேன். இப்போ நம்ம வந்து சில்க் த்ரெட் எடுத்துக்கலாம். இப்போ நான் பிங்க் கலர் சில்க் த்ரெட் வந்து நம்ம கிராஸாக வந்து ஒரு கொடுத்துக்கலாம். ஒரு 8 ஸ்டிச்சு கிட்ட கவுண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கொடுக்குற 8 ஸ்டிச்சு தான். அதுக்கப்புறம் அந்த த்ரெட்டை எடுத்து லாக் போட்டு வச்சுருங்க. ஒரு குண்டூசி வச்சு பின் வச்சு குத்தி வச்சுக்கோங்க.
இப்போ நான் இன்னொரு கலர் எடுக்கிறேன். டபுள் கலர் லோடிங் ஸ்டிச்சு பண்ணும்போது 2 கலர் எடுக்கிற மாதிரி இருக்கும். கீழே வந்து த்ரெட்டு வந்து 4 த்ரெட்டு வரும். அந்தந்த கலரை மட்டும் பிடிச்சிங்க அப்படின்னா கரெக்டாக வரும். இப்போ நான் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி அந்த பிங்க் கலரை ஃபுல்லாக மறைச்சிருக்கேன். மறைச்சி ப்ளூ கலரில் அப்படியே ஸ்டிச்சு போட்டுக்கிட்டே வரலாம். இப்போ இந்த சைடு வந்து லாக் போட்டு முடிச்சிருங்க. இங்கே ஒரு குண்டூசி வந்து குத்தி வச்சுக்கோங்க. இப்போ நான் பிங்க் கலர் எடுக்கிறேன். ஏன்னா கீழே வந்து நம்ம கட் பண்ணுறதில்ல, அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணணும். மேலே கிராஸாக கொண்டு போய் அங்கே ஒரு குட்டி ஸ்டிச்சு, அதுக்கப்புறம் கீழே அந்த ப்ளூ கலர் த்ரெட்டை ஃபுல்லாக மறைக்கணும். பிங்க் கலர் நம்ம லோடிங் ஸ்டிச் வந்து போட்டு முடிக்கணும். பிங்க்கு வந்து இந்த சைடு, ப்ளூ வந்து இந்த சைடு இருக்கிற மாதிரி இருக்கணும். இங்கே பின் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நான் ப்ளூ எடுக்கிறேன். நம்ம ஆல்ரெடி பின் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, இந்த இதை எடுத்து இந்த ஸ்டிச்சை நம்ம மேலே கொண்டு போகணும். மேலே கொண்டு போய் அங்கே ஒரு குட்டி ஸ்டிச்சு, அதுக்கப்புறம் அந்த பிங்க் த்ரெட்டை மறையிற வர அப்படியே போட்டுக்கிட்டே வரணும். நான் பண்ணுற மெத்தடில் நீங்கள் பண்ணுங்கள், உங்களுக்கு ஈஸியாக புரியும்.
இப்படியே மாற்றி மாற்றி நம்ம ஸ்டிச்சு போட்டுக்கிட்டே வரணும். ஒவ்வொரு பக்கமும் வந்து பின் போட்டு வச்சாதான் நம்ம வந்து கீழே வந்து சிக்கு வராமல் இருக்கும். இது வந்து முக்கோண ஷேப்பில் இருக்கும். ஒவ்வொரு பக்கமும் பார்த்திங்க அப்படின்னா முக்கோண ஷேப்பில் கிடைக்கும், நல்லாயிருக்கும். டபுள் கலர் லோடிங் ஸ்டிச் வந்து இந்த மாதிரி டபுள் ஷேடாக வரும்ல, சாரீக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நீங்கள் பட்டையாக கொடுக்கும்போது அந்த டபுள் பைப்பிங் த்ரெட் ஒட்டிட்டு பண்ணீங்க அப்படின்னா நல்லா பட்டையாக தெரியும். இதே சிங்கிள் பைப்பிங் த்ரெட்லேயும் பண்ணலாம். நம்ம டபுள் பைப்பிங் த்ரெட்டில் பண்ணும்போது நல்லா பார்க்குறதுக்கு நல்லா ப்ராடாக தெரியும், நல்லா லுக்காகவும் தெரியும்.
இந்த ஸ்டிச்செலாம் பார்த்தீங்க அப்படின்னா டைம் எடுக்கும், ஆனால் போட்டோம்னா நல்லா அழகாக இருக்கும். டபுள் கலர் பைப்பிங் த்ரெட்லாம் நீங்கள் கொடுக்கும்போது வெறும் த்ரெட் ஒர்க் கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் வந்து போட்டு கொடுக்கலாம்.
லாஸ்ட்டாக முடியும் போது என்ன கலர் முடியுதோ, இப்போ பிங்க் கலர் வந்து நான் வந்து எண்டு not போட்டு முடிச்சிடுறேன். அதே மாதிரி ப்ளூ வந்து எண்டு not போட்டு முடிச்சிடலாம். இப்போ சுற்றி வந்து ஜரி த்ரெட்டில் அவுட்லைன் இருக்குது பார்த்தீங்களா, டபுள் லேயரில் வந்து நான் போட்டு முடிச்சிருக்கேன். இதே நீங்கள் பீட்ஸ் ஒர்க்கும் கொடுக்கலாம்.
நெக்ஸ்ட்டு வந்து ட்ரிபிள் கலர் லோடிங் ஸ்டிச் பார்க்கலாம். இதுவும் த்ரெட் ஒர்க்கு தான். 3 கலர் இருக்கிற மாதிரி இருக்கும், ஜடப்பின்னல் மாதிரி வரும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ரெட் எடுக்கிறேன். ஃபஸ்ட்டும் அதே ஸ்டார்டிங்கில் அதே மாதிரி தான் ஒரு 8 ஸ்டிச்சு இல்லைன்னா 10 ஸ்டிச்சு கவுண்ட் பண்ணுங்கள். அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து அந்த த்ரெட்டை மறைக்கிற வர ஸ்டிச்சு போட்டாலே போதும். ஸ்டார்டிங்கில் வந்து ஸ்டிச்சு மட்டும் கவுண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ரெட்டு வந்து கொடுக்குறேன். உள்ளே இருக்க பைப்பிங் த்ரெட்டில் தான் குட்டி ஸ்டிச்சு கொடுக்கணும். அந்த செகண்டில் நம்ம ஒட்டியிருக்கோம்ல அதை விட்டு தாண்டி போயிடக்கூடாது. ஒரு குட்டி ஸ்டிச் போட்டு அந்த ஃபஸ்ட் இருக்க பைப்பிங் த்ரெட்டை தான் கவர் பண்ணணும்.
போட்டு முடிச்சுட்டு நம்ம உள்கூடி தான் லாக் போட்டு முடிக்கணும். இதே மாதிரி குண்டூசி வச்சு குத்திக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து வேறு கலர் எடுக்கிறேன், க்ரீன் எடுக்கிறேன். இப்போ நம்ம ஸ்டார்டிங்கில் இங்கிட்டிருந்து பைப்பிங் த்ரெட்டை ஃபுல்லாக நம்ம எடுக்கணும். அதாவது ரெட்டை மறைக்கணும். க்ரீன் கலர் த்ரெட்டை வந்து நம்ம ரெட்டு மறைக்கிற வரை அப்படி போட்டுக்கிட்டே வரலாம். போட்டுட்டு இந்த சைடு அந்த சைடு லாக் பண்ணணும். க்ரீன் கலர் வந்து உள்கூடி குட்டி ஸ்டிச்சு போட்டுட்டு அப்படியே வந்து இந்த சைடு லாக் போட்டுருங்க. அங்கே ஒரு குண்டூசி வச்சு குத்தி வச்சுருங்க.
நெக்ஸ்ட்டு மூணாவது கலர் எடுக்கிறேன். நான் ப்ளூ கலர் எடுக்கிறேன். நம்ம 2 கலர் ஜாயின் ஆகிற இடத்துல தான் எடுக்கணும். மேலே போயிட்டு அதுக்கப்புறம் இந்த க்ரீன் கலர் த்ரெட்டை ஃபுல்லாக கவர் பண்ணணும். அப்படியே ப்ளூ கலரில் அப்படியே ஸ்டிச்சு போட்டுக்கிட்டே வரலாம். நான் பண்ணுற மெத்தட்லேயே பண்ணுங்கள். இதில் என்ன மிஸ்டேக் பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம செகண்டாக ஒட்டியிருக்கோம்ல பைப்பிங் த்ரெட்டை, அதை ஃபுல்லாக கவர் பண்ணி நம்ம ஸ்டிச்சு போட்டுருவோம். அப்படி பண்ணக்கூடாது. ஏன்னா உள்ளே இருக்க பைப்பிங் த்ரெட்டை உள்கூடி ஸ்டிச்சு போட்டால் தான் அழகாக வரும். உள்கூடி கொண்டு வந்து இந்த சைடு லாக் போட்டுருங்க. நம்ம என்ன கலர் கொடுத்துருக்கோமோ அப்படியே நம்ம வரும். ஃபஸ்ட்டு வந்து ரெட்டு, க்ரீனு, ப்ளூ அப்படியே மாற்றி மாற்றி வரும். இந்த ஸ்டிச்சு பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும், ஜடப்பின்னல் மாதிரி வரும். மல்டி கலர் சாரீக்கெலாம் ப்ளவுஸில் நீங்கள் இந்த மாதிரி டிசைன் போடும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும்.
ஆரி ஒர்க்கை பொறுத்தவரை ஸ்டிச் பண்ணுற மெத்தட் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸி தான். அதே மாதிரி எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி முடிக்கணும், அந்த மெத்தட் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஆரி ஒர்க் டிசைனராக ஆகிடலாம்.
லாஸ்ட்டாக முடிக்கும் போது செயின் ஸ்டிச் வந்து சில்க் த்ரெட்லேயே வந்து போட்டு முடிச்சிடலாம். என்ன கலர் முடியுதோ அந்த இதில் வந்து சில்க் த்ரெட்டில் வந்து செயின் ஸ்டிச் வந்து போட்டு முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம சுற்றி வந்து பீட்ஸ் கொடுக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக அந்த ரெட் கலர் த்ரெட்டை வந்து கட் பண்ணிடலாம். சுற்றி வந்து ஒரு சுகர் பீடு ஒரு ரைஸ் பீடு அப்படியே நம்ம வந்து சுற்றி கொடுத்துடலாம். இதிலே வந்து ஸ்டோன் செயின் கொடுக்கலாம், இல்லைன்னா சுகர் பீடு கொடுக்கலாம். நான் வந்து ரைஸ் பீடும் சுகர் பீடு வந்து கொடுத்து முடிச்சிருக்கேன்.
நம்மளோட க்ரியேட்டிவிட்டிக்கு ஏற்றாப்புல நம்ம பீட்ஸ் ஒர்க் வந்து கொடுத்து முடிக்கலாம். இன்றைக்கி வகுப்பில் பார்த்தோம் அப்படின்னா நிறைய ஸ்டிச்சஸ் பார்த்துருக்கோம். இப்போ பட்டர்ஃப்ளை ஸ்டிச்சில் பார்த்திங்கன்னா அந்த த்ரெட் ஒர்க்லேயும் பண்ணியிருக்கேன். நாளைக்கு கிளாஸில் அடுத்தடுத்த ஸ்டிச்சஸ்லாம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.